Hi guys, welcome to LOP Life of Pavi. ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு குக்கிங் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ Christmas வேறு வந்துட்டு இருக்குல்ல, ஸோ அந்த வைபுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் brownie செய்யலாம் வாங்க. ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து நான் எல்லாமே மெஷர்மெண்ட்டோட தான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நான் ஒன் பை ஒன் போடும்போது உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டோட சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ பட்டரும் நம்ம வந்து டார்க் சாக்லேட்டும் வந்து மெல்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து இது நம்ம ஆல்ரெடி 100 கிராம்ஸ் பட்டர் எடுத்திருக்கோம். அதோட 150 கிராம் டார்க் சாக்லேட். நான் வந்து ஓவன்ல வச்சு தான் மெல்ட் பண்ண போறேன். நீங்க டபுள் பாயிலிங் மெத்தட்ல கூட மெல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மெல்ட் ஆயிடுச்சு டார்க் சாக்லேட்டும் பட்டரும். இப்போ வந்து 2 எக் எடுத்துக்கலாம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர். நான் இதே அளவு தான் வந்து ஒயிட் சுகரையும் மெஷர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கப் அளவுக்கு, அதே கப் அளவுக்கு தான் நான் ஒயிட் சுகரையும் மெஷர் பண்ணி வச்சிருந்தேன். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை வந்து நம்ம அந்த எக் மிக்சர்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுல வந்து ஆக்சுவலா நான் மைதா எடுத்திருக்கேன் 75 கிராம்ஸ். அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு கப் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு கப் அளவுக்கு வந்து cocoa powder and 1 spoon வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இதுதான் ஓகேங்களா. ஆல்ரெடி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சம் மில்க் சாக்லேட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ப்ரௌனிஸ்ல. உங்களுக்கு வேணா நீங்க பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்க விட்டுடலாம். டார்க் சாக்லேட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து brownie பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்படி பேக் பண்ணா நீங்க 180 டிகிரி வந்து ப்ரீஹீட் பண்ணிடுங்க. ஒரு 20 to 25 minutes வச்சிருந்து பேக் பண்ணா உங்களுக்கு வந்து brownie ரெடி ஆயிடும்.
ஆக்சுவலாக brownie ரெடி. மேலே கிறிஸ்பியாக உள்ள வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் இந்த Christmas க்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.